நடுத்தர சின்ன வேண்டும்.
யார் குரல் கேட்கறாங்க?
யார் குரலடி வேண்டும் உனக்கு?
மாமா எங்க வீட்டுக்காரர்.
சத்தமாக சொல்லுமா.
அவங்க வீட்டுக்கார குரல் தான் வேண்டும். அந்த மங்க குரலும் கூட அந்த வீட்டுக்காரர்.
அதெல்லாம் வராது. ஒரே ஒரு சும்மா கச புசா பேசுறீங்க, போயிடும் ஆவி.
யார் குரலடி வேண்டும்?
எங்க வீட்டுக்காரரோட குரல் வேணும்.
எதனா ஒன்று இது பண்ணுங்க. சும்மா ரெண்டு மூணு ஆவி கேட்குற இடமா இது?
இந்த ஆவி போகுது இப்போ.
மாற்றி மாற்றி சொன்னீங்க, ஆவி திரும்பி போயிட வேண்டியதான் நீங்கள்.
சரி.
யார் குரலடி வேண்டும் உனக்கு?
எங்க வீட்டுக்காரரோட குரல் வேணும்.
அம்மா அது குரல் விடுவா. என்னன்னு கேளு, குரல் கொடு, கிட்ட உட்காரு.
ஆ
என்னன்னு கேளு, உட்காரு.
ஆ.
கிட்ட போ.
அம்மு, உன்னை விட்டு போயிட்டேன் அம்மு. அம்மு, என் பொண்ணு எங்க கவினே, என் பையன் எங்க கவி? கவினே, கவினே, ஆ,
கவினி குரல் விட்றாப்பா, குரல் விடு. என்ன பண்ணுற? என்னன்னு கேளு. என்னப்பான்னு. என்னப்பா? உட்காரு. குரல் விடு.
என் செல்வமே, உன்னை விட்டு போயிட்டேன்டா இந்த அப்பா.
என்னன்னு கேளு. என்னப்பா?
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்டா இந்த அப்பா. ரொம்ப சந்தோஷம் இல்லை அம்மு. அம்மு, உன்னை விட்டு நான் பிரிஞ்சேன், என் பிள்ளைங்களை விட்டு நீ பிரிஞ்சே. என் பொண்ணு இந்த மண்ணுலகத்தில், என் பையன் விண்ணுலகத்தில். கவி,
பா.
எனக்கு கொல்லி போட்ட நேரம் பண்ணா என் செல்லமே. அழுதாலும் வரமாட்டேன், ஆராதனை செய்தாலும் என்னோட உயிர் தீராது. என் பிள்ளை எப்படி இருக்கா, என் பொண்ணு எப்படி இருக்கான்னு சுற்றி பார்க்க வந்து என் பங்காளி யாரும் இல்லை, வீடு பூட்டு போட்டு அந்த நிலைமைக்கு இருக்கும்போது நான் தேவ உலகத்தில் நான் வந்துட்டே இருக்கேன். இந்த மாமனை பார்க்க இவ்வளோ ஆசையா அம்மு?
ம்.
கிட்ட போ, குரல் விடு.
தேடி கிடைக்காது இந்த மாமன். உனக்கு வரமே கிடைச்சேன். வரத்தை பூமி பொருட்களையோ நாடு பொருட்களையோ வீடு பொருட்களையோ நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அம்மு.
என்னன்னு கேளு.
அந்த குலதெய்வத்துக்கு பொருட்கள் இல்லையா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை. எனக்கு சந்தோஷம் இல்லாத கதியில போய் சேர்ந்துட்டு இந்த மண்டபம். மாமா மாமான்னு வாய் நிறைய அழைப்பேன். கவியப்பா கவியப்பான்னு சொல்றேன். இந்த கவியப்பா எப்படி மறந்துட்டு வாழ்ந்துருக்கு. அந்த வீடு எனக்கு வேணாம், அந்த உறவு எனக்கு வேணாம். என் மச்சான் கூட வந்துட்டு அம்மு, இந்த மாமனை பார்க்க இவ்வளோ ஆவலாக ஓடி வந்தேன்.
ஆ.
என் பொண்ணையே பறி கொடுத்துட்டு என்னையும் பறி கொடுத்துட்டியே.
ரெண்டு பேரும் என்னை விட்டு போயிட்டீங்க. நீங்க வந்து ஆ,
நான் என்ன சொல்ல, ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வரலாம்னு நினச்சேன் இந்த இடத்துக்கு.
ஆ, நீ வந்து போனது.
என் நண்பன் சொன்னான், அதான் வாப்பா போகலாம், ஒரு இடத்துல அந்த அம்மா புலி அருள்வாக்கு நல்லா சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
அப்போ வந்திருந்தா கூட நான் செத்துருக்க மாட்டேன் அம்மு. நான் உயிரோடு வாழ்ந்திருப்பேன், நானும் என் பொண்ணு உயிரோடு வாழ்ந்திருப்போம். இல்லாத போய் சேர்ந்துட்டு இந்த அம்மன் சுற்றி வந்து உன்னுடைய மாமன் அம்மா உன்னை முன்ன வீட்டு பின்னாடி அழகு பார்த்தேன். அத்தனை அழகையும் எனக்கு ஆண்டவர் கொடுக்காத போய் சேர்ந்துட்டார். கூட வாழன்னு நினச்சி பார்த்தேன். பாதியிலே என் கதை முடிஞ்சிச்சு. விதி விலக்கா இல்லை. அந்த சாமியோட குற்றத்துல என்னோட உயிரெல்லாம் போயிடுச்சு. எங்கள் அம்மா உயிர், எங்கள் அப்பா உயிர், என் தாத்தா உயிரெல்லாம் போயிடுச்சு. எனக்கு ஒரு தம்பி, அந்த தம்பியும் நிம்மதி இல்லை, என் பையனும் நிம்மதி இல்லை.
அத்தை.
அத்தை யாரு?
எங்க அம்மா.
அத்தை.
ஏமா போய்
குரல் கூட அம்மா.
அத்தை.
ஒருத்தருக்கு பார்க்கணும்
அக்கா அக்காவா, அத்தைக்கு அத்தையா நீயே இருந்து எனக்கு எந்த வார்த்தையும் சொல்லாத திட்டுன்னு விழுந்து கொட்டுன்னு போயிட்டு சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டு என்னை எத்தனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் என்னை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அம்மு அம்மு, ஒரு 5 செகண்டுக்குள்ளே நான் செத்து மாறிட்டேன். என் வாயிலாம் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். அத்தை.
என் குழந்தைக்கு ஒரு வழி
என் மச்சான்.
மச்சான்.
ஒரு கதி இல்லாத நடுரோட்டில் நிற்குது.
மச்சான். மச்சான்.
மச்சான் யாரு?
மச்சான்.
குரல் கொடு. கை
என் ஆசை மச்சானுங்க.
கை கொடு.
உன் தங்கச்சி இப்படி அலங்கோலத்தை விட்டு போயிட்டு மனசு கவலை. சரத்து.
ஆ.
என் பெரிய மச்சான், என் சின்ன மச்சான், என் பெரிய மச்சான் எங்க?
பெரிய மச்சான் வரல.
வேலைக்கு போயிட்டாங்க.
என் நடு மச்சான் எங்க?
அவங்க வீட்டில் இருக்காங்க.
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டீங்க. சந்தோஷம் இல்லை, வேதனை வேடிக்கை ஆக்குதுடி இந்த வீடு. அம்மு அம்மு, நான் தான் சொல்லிட்டேன் அப்பவே, என் பஞ்சாதியை நீ கூட்டிட்டு போயிட்டு சரத்து.
ம். சொல்லு. ம்.
எங்கே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, எங்கே என் சகல மாட்டேங்குது, எங்கே தாய்த்து மகிமை இருக்கு, என்னை பேச விட மாட்டேங்கிறாரு.
ம்.
தாயத்தில் யாரையும் வச்சுங்கிறாங்க.
யாரும் இல்லையே.
யாரும் இல்லையே.
தாய்த்தனம் கட்டிக்கிறீங்களா?
அம்மு அம்மு, எங்கேயும் இந்த வீதியில் தான் இருக்கு,
ஆ. ஆ. இந்த வீதியில யாரு?
அதில் தான் வாங்க வராது.
எங்கேயும் போட்டு தான் வச்சிருக்கானுங்க.
ம்.
என்னால் பேச முடியல. அம்மு அம்மு, எங்க என் சின்ன அத்தை?
ம். சொல்லு.
எனக்கு வந்துக்கிறாங்க.
அத்தை,
சின்னது யாரு?
என் மாமி, என் சித்தி
இல்ல.
வா.
எங்க? பார்க்க தானே வந்து என்னோட சகோதரி எங்க?
ஆமா. சரி, எனக்கு என்னதான் வழிப்பா எனக்கு?
எந்த நிலைமை இருக்கிறாங்க கதி எங்க?
இப்ப என்ன நிலைமையில இருக்கிறது நானு? அந்த வீட்டுல இருக்கிறதா இல்ல வெளியில ஏறி வரதா?
இந்த வெளியே ஏறி வாழ்தான் சொன்னேன்.
அந்த வீட்டுல உன் தம்பி எல்லாம் இருக்கிறானாம?
என் தம்பிலாம் கூட உருப்பட மாட்டான்.
ம்.
இன்னும் ஒரு 8 மாசத்துல நிம்மதி இருக்காது அந்த வீடு.
ம். ம்.
புரியுதா மச்சான்?
ம்.
ஆ.
என் பெரிய மச்சான், என் நடு மச்சான்,
ம். ம்.
உடன் பிறந்தாதான் எனக்கு மச்சானா.
இல்ல, இருக்கிறாங்க.
அப்பால பிறக்கல கூட என் மச்சானுங்க தான்.
இருக்கிறாங்க, இருக்கிறாங்க. வாடா.
என்ன ஒரு கேள்வி அவன் கேட்குறாரு.
மச்சான்,
சொல்லுமாம்மா.
நித்யாக்கா நல்லா தான் பேசு.
எப்போ வர போற? எப்போ உங்களெல்லாம் பார்க்க போற? சந்தோஷம் இல்லாத கதியில விட்டுட்டு போயிட்டு உன் சகோதரி சரத்து எங்க அம்மா?
ஆ. அம்மா தான் இல்லையே.
அத்தை
என்னப்பா?
அத்தை
குரல் கொடுங்க.
குரல் கொடுக்குறேன்.
ஒருத்தங்க பார்க்க மாத்திரை
அத்தை, என் தங்கச்சி எங்க?
ஆ வராங்க.
பேக்கில் உட்காந்து கம்முன்னு போயிட்டு.
என் சகோதரி எங்க?
வரலையே, என் சகோதரி வரலையே, வரலையே,
உன் சகோதரிங்க எங்க? அம்மு,
ஆ
வரலையே.
உன் சிஸ்டர் வரலையா?
வந்துக்கிறாங்க வந்துக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இது எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு?
வாங்கடி.
ஏதோ நான் உங்களை மாமன், ஏதோ நான் எந்த நிலைமைக்கு வச்சிருந்தேன்? என் சகலம் எங்க?
இதோ வந்துக்கிறாங்க பாரு.
என் மாமனார் எங்க?
அவர் இருக்கிறாரு.
மாமா, மாமா, என்னை பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பத்தியா மாமா?
ஆ இந்த என்ன? ஆ ஆமாம்.
மாமா, எங்கள் அம்மா போன திசையிலேயே ஏதோ நிம்மதியில்ல கதியில் நானும் போயிட்டேன் மாமா.
ம் ஆ
என் பொண்ணு போயிடுச்சு, என்ன காரணம் கேட்க வந்துட்டு இனிமேல் எப்படி இருக்கிறது என் பையன் கவின்னு வச்சுட்டு சொல்லிட்டு கேட்க வந்துட்டியாமு?
ஆமாம்.
ஆமா ஆமா, அதுக்கு
ம்
என் மச்சான் கூடவே, என் மாமா நான் கூடவே, அப்பா கூடவே போயிட்டு அங்கேயே இருந்துக்கோ மச்சான்.
கேட்க ம் ம்.
ஆ ஆ
மச்சான், அங்கேயே இருந்துக்க வச்சுக்கிறியா?
ஆ வச்சுக்கிறேம்மா.
என் மச்சான் மட்டும் பங்காது. என் மச்சான் பசங்க எங்க?
மச்சான் ஆ
சரத்து, எங்க பசங்க எங்க?
அவனுக்கு
இன்னும் கல்யாணமே ஆகலையே.
ஏதோ பசங்க எங்க?
கல்யாணமே ஆகல அவனுக்கு.
அண்ணன் பசங்க எங்க?
அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க.
அண்ணன் பசங்க வீட்டுல இருக்கிறாங்க.
மூணு கூப்பிட்டுக்கிறோம்.
என்னை பார்க்க வரல. உனக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு சொன்ன அந்த மாங்கல்ய ஸ்தானத்தை நான் கை பிடிக்க
ம்.
வரா.
இருக்கு.
ஆ
அது தாம்பா செய்யணும்.
ஏதோ எங்க பண்ணாலும் பொண்ணு தடையாகுது மச்சான்,
ம் ஆ
ஆமாப்பா,
எங்க பண்ணாலும் தடையாகுது,
ஆமாம்
ஆமாம்பா,
சந்தோஷம் இல்லை.
ஆமாம்.
ஆமாம்பா.
அந்த வீட்டினோட அருகாமையில் என்னோட வீட்டில் ஏதோ முன்னோர்கள் செய்த ஒரு நாள் சர்பத்தினுடைய குல தெய்வம் அது பண்ணதுனால தான் என்னோட உயிரே போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ சாவக்கேனோட விலங்குகள் நம்மளை சந்திக்க வருது மச்சான்.
ஆ ஆ
மச்சான், என் பெரிய மச்சான், என் மச்சாத்தி எங்க? என் சின்ன மச்சாத்தி,
வாடி.
ஆமாம்.
குரல்
குரல் கொடு.
என் நடு மச்சாத்தி எங்க? அப்படி என் சகல வரலையா?
இல்லை, வரலையே.
என் ரெண்டு மச்சாத்திங்க ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டு இந்த மாவன பக்கம் இவ்வளோ தொலை ஓடி வந்துடுறது.
கை கொடு.
என்னைக்கு பார்க்க போறேன்? என்னைக்கு நான் பேச போறேன்? என்னைக்கு உங்களோட நான் வர போறேன்? திருவிழா நடந்துச்சா? அத்தை, அத்தை,
ஒன்றும் இல்லை.
இன்னும் இல்லைப்பா.
என் நடு அத்தை, பெரிய அத்தை,
இன்னும் வரலம்மா, வரல.
என் மாமியார் தான் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனால் இருந்தாலும் என்னோட சின்ன அத்தை பெரிய அத்தைக்கு நிம்மதியாக இருக்கணும்.
சந்தோஷம். ம்
அந்த நிலைமைக்கு தான் நான் வருவேன். யாரோட வார்த்தையை கேட்க மாட்டேன்.
ம்.
ஆனால் மச்சான்,
ஆ
வரலையே.
அம்மாடி
மாமா.
வாரிடுச்சு கையில். எனக்கு விலங்கு கொட்டாண்ட போட்டு என் பஞ்சத்தை பிரிச்சிருச்சம்மா, உன் அக்காவை பிரிஞ்சிருச்சே. எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட பத்தியா? என் பையனை விட்டுட்டு என் பொண்ணு கீர்த்தியும் போயிட்டா. இந்த நிலைமைக்கெல்லாம் அந்த வீட்டில் சதி நடக்குது. அந்த சதியின் பிரகாரம் இந்த மாமா போய் சேர்ந்துட்டேன். எனக்கு நோயா நொடியா எந்த நோய் நொடியும் இல்லை. என் பொண்ணுக்கு எந்த நிலைமை பிரகாரம் போயிடுச்சு. என் ஆசை உள்ள மச்சாத்தி, என் பாசம் உள்ள சின்ன மச்சாத்தி, அம்மாடி உன்னை சீ ஒத்திருன்னு சொல்ல மாட்டேன். அப்படிதான் வாழ்ந்தேன். என் சகோதரங்களை கூட்டின்னு வந்தேன், என் சகோதரவாடி கூட்டின்னு வந்தேன். ஆசைத்தீர நான் பேசியிருப்பேன். நிம்மதிகளை கதிகள் ஆளாயிட்டு சரத்து உனக்கு மாங்கலியத்தை மனம் முடிச்சு வைக்கிறேன்.
ஆ
இந்த மாமன் இந்த மச்சா சந்தோஷம் இல்லை.
சொல்லுங்கம்மா.
மா எப்போ மா ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன் தம்பி, என் புள்ளிக்கு ஒரு மாங்கல்யம் பிச்சை எப்போ கொடுப்ப தம்பி?
ஏந்தின கையை ஏந்துது, இறங்கின கையை இறங்கிடுது. அக்கா இப்போதானே என்னோட வார்த்தை கேட்க வந்து அந்த அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், என் வீடும் நிம்மதி இல்லை, என் மச்சான் வீடும் நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
புரியுதா இல்லையா? நான் நாள் ஒரு வண்ணமா பொழுது வண்ணமா மாங்கலத்தை கூட்டிட்டாரு.
ம் ம் ம்.
நீ கவலைப்படாது சரத்து.
ஆ சொல்லுமாம்மா.
என் மச்சான் இருக்காங்க. மச்சா
சொல்லுங்கம்மா.
மச்சா என்ன மச்சான் என்னை விட்டுட்டு போயிட்டேன்?
மாமா சொல்லு மாமா.
இதை நான் எப்படி கதியானேன்? உன் மேலே பாசத்தை வச்சு இப்போ அன்பை காட்டினேன், பாசத்தை காட்டினேன் மச்சான்.
ஆமாம் மாமா.
இன்னைக்கு எங்க சம்சாரம்?
இப்போ இன்றைக்கி வந்து போயிட்டாங்க மாமா. இங்கே தான் இருந்தாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க போகிறாங்க.
என் மகன் வரல, சந்தோஷம் இல்லை. என் சின்ன மச்சாத்தி எங்க? அத்தை அத்தை
வந்து வரலையேம்மா,
அவ கூட வந்து போயிட்டேன்.
என் சின்ன மச்சாத்தி எங்க?
வந்து வந்து கூட போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
மக்களை எடுத்து அதிகார கலையின் பிரகாரம் சந்தோஷம் இல்லை, வேதனை.
ம். இல்லையே, வெறும் வேதனையாக இருக்குது.
மாமா, என் சின்ன மாமா, என் பெரிய மாமா,
சின்ன மாமா யாரு?
குரல் கொடு மாமா.
மாமா
ஆ சொல்லு சொல்லு.
குரல் கொடுங்க. பெரியம்மா
மாமா
குரல் கை கொடு.
ஆ சொல்லுமா.
மாமா மாமா, என் ரெண்டு மாமன்கள் வந்துட்டீங்களா? என்ன பார்க்க சந்தோஷம் கதியில் மிதக்கிட்டு இதை இந்த மருமகனை பார்க்க எவ்வளோ ஆசையோட துடிச்சு இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்து காத்திருந்த கண்கள்லாம் எனக்கு போயிடுச்சு. என் சகோதரிங்க போயிட்டாங்க. பூத்திருந்த கண்களை என் மாமா உட்காந்துக்கிட்டாங்க. மாமா
சொல்லுமா.
அம்மா, குழந்தை இந்த குழந்தை
சொல்லு.
என்னைக்கு வரப்போற மாமா?
வர
என் பஞ்சாயத்து பத்தி அம்மா எப்படி ஆயிட்டா?
ம் ம் ம்.
பூவை அந்த கொட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தை இழந்து என் பையனை தன்னந்தனியாக வளர்த்து ஆளாக்கி சந்தோஷம் இல்லை. கதியில் ஒரே கண்ணில் ரெண்டு மாங்காய் எங்களை அடிச்சிச்சு. சந்தோஷம் இல்லை மாமா.
சொல்லு.
எப்போதெல்லாம் எனக்கு கறி எடுத்து வந்து போடுவேன் மாமா. மருமகன் வந்துட்டா வந்துட்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையோடைய மச்சான் காத்துட்டு பாருங்க. இன்னைக்கு எங்கள் அத்தைங்கெல்லாம் நிம்மதி இல்லை கதியில் ஆளாயிட்டு என் ரத்த பாசம் உறவின் பிரகாரம் ஏதோ வந்திருக்குது. என் மகன் ஒன்று வந்திருக்கு. புரியுது?
ஆ.
முக்கியமா
என் மகளை பார்க்கணுன்னு வந்து
குரல் கொடுறா.
சொல்லுமா பெரிய பொண்ணு.
என் செல்லமே, இந்த அப்பா இருந்திருந்தா அடிக்கடி ஊருக்கு வந்திருப்பேன். உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு, பெரியம்மாவை கூட்டிகிட்டு, என் பையனை கூட்டிகிட்டு வந்திருப்பேன். மாமா வரலையே மாமா இந்த வருஷம். மாமா மாமா என் பொண்ணு வரல, நானும் வரல.
வரலையே.
எத்தனை ஜென்மம் ஆனாலும் இந்த மாமனை மறக்கத்தான் முடியுமா? இந்த அப்பாவை வெறுக்கத்தான் முடியுமாம்மா? மச்சான், இந்த மாமா எப்படி கதி ஆயிட்ட பத்தியா?
சொல்லுங்கம்மா.
சந்தோஷம் இல்லை. என் ராத்திரி வரவெல்லாம் காத்துட்டு இருக்கு. என் செல்லமே, அம்மாடி என்னை பார்க்க வந்துருக்கியா?
ஆ பேசுப்பா.
அப்பா பிள்ளைங்க அழுதாலும் பிடிக்காது, ஆராதனை செய்தாலும் என் அம்மா விட்டு மாற மாட்டேன், என் மகனை விட்டு நான் சேர மாட்டேன். சேராத இடத்துல நான் போய் சேர்ந்துட்டோம். இன்னும் எங்கே வரப்போகிறோம்? எப்படி என் அம்மாவை பார்த்துக்கிறீங்களா மச்சான்?
பார்த்துக்கிறேன்மா, பார்த்துக்கிறேம்மா, பார்த்துக்கிறேன்.
மச்சான் பார்த்துக்கிறீங்களா? என் பையன் இருக்கிறது மட்டும் தானே.
ம், பார்த்துக்கிறேன்மா நான்.
டே கவின், மாமா கூட இருந்துக்கு வேண்டாம்.
அப்பா சரிப்பா.
அந்த வீடு எனக்கு வேண்டாம், அந்த உறவை எனக்கு வேண்டாம். என் தம்பி என் தம்பி பஞ்சாதி கூட இன்னும் 8 மாதத்துல நிம்மதியில்லா கதியில் ஆளாயிடுவாங்க. அந்த வீட்டில் வாழ்க்கை நடத்துறதா, வாழ்க்கை நடத்தாதே நம்ம கல்லு மண்ணும் சுமந்து முள்ளு போட்டு வந்துருந்தான்னு சொல்லி தெரியல. அந்த நிலைமைக்கு கதியாக்குன்னு என்னோட முன்னோர்கள் செய்த சாபக்கேடு அந்த ஓடு வீட்டில் ஏதோ
ம்.
இந்த சாபக்கேடு ஏதோ சந்தோஷம் இல்லை. என் மச்ச வீட்லேயோ ஏதோ அந்த சாபக்கேடோட விளைவு தான் விளையுது. சந்தோஷம் இல்லை. என் சின்ன மச்சாத்தி, என் நடு மச்சாத்தி, அம்மு எங்கே உன் சகோதரிக்கு?
ஆ, இங்க இருக்கிறாங்க.
மாமா
என் செல்லமே,
மாமா உடனே கை கொடுப்பா.
என்னைக்குடா என் அப்பா பார்க்க போறீங்க? உயிர் உடலெல்லாம் உங்கள் மேலே தானே. என்னோட உறுதி காப்பவர்களும் அப்படியே தானே கிடந்துச்சு. குடிச்சிட்டு நான் பேசுறது அம்மு, என் மச்சத்தைங்களை தொடர்ன்னு கவலை வேண்டாம்.
ஆ, இல்ல இல்ல.
என் பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கணும் என் மச்சத்தைங்களை. கிண்டலெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஆமாம்.
என் சகலபாடிங்க ரெண்டு சகலபாடி பார்க்கலேன்னு மன வருத்தம். அத்தை மாமா,
சொல்லியப்பா சொல்லியப்பா.
ஆ.
உன் எல்லையை தேடி வந்தேன். எந்த இடத்துக்கு வரணுமோ அதே கிட்ட வந்துட்டு.
ம்.
அம்மு, மாமா,
ஆ,
ஆ.
அக்கா, சின்னக்கா, பெரியக்கா,
ம் சொல்லியப்பா. ம் சொல்லுங்க மரணா.
இது பாசமுள்ள மருமகனே, மறக்கத்தான் முடியுமா? மறந்து வாழத்தான் முடியுமா? என் பிள்ளைங்களால என் மச்சாத்தி பத்து பிள்ளைங்கள என் சகோதரி வரலையா? அம்மு, அம்மு அக்கா,
வரல வரல வரல.
உன்னோட முகத்தை பார்த்துன்னு இருக்கும் போல தோணுச்சு. ஆனால் இருந்தாலும் சரி, இந்த போத வசியம் நிம்மதியில கதியில மாத்திடுச்சு. புரியுதா இல்லையா?
ஆ.
என்ன மாதிரி எங்கள் வீட்டு மாதிரி கதி யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பாடமாகவே இருக்கட்டும்.
ஆ.
அடி மேல அடி, அடி மேல அடி உனக்கு கொடுத்துட்டே இருந்துச்சு அந்த வீட்டில்.
ஆ.
நானா போய் உன்னை விட்டு நான் சாகணும்னா?
இல்ல, நீயும் போயிட்டு பாப்பாவையும் கூட்டிட்டு ஆயிடுச்சு. இப்ப நாங்க அந்த வீட்டுல அனாதை தானே கிடந்தோம்.
என் மச்சான் இருக்கான் பாரு, எங்கள் அக்காங்க இருக்காங்க பாரு, ஏதோ கூட பிறக்காத என்னோட அக்கா உங்கள் அம்மா. புரியுதா இல்லையா? உங்கள் அம்மாங்க உடன் பிறந்தா அம்மாவா? எங்கள் அக்காவே கதி ஆயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் என்னோட அக்காங்க இதை உயிரோடு இருக்காங்களே. என் சின்ன அக்கா பெரிய அக்கா, என் சின்ன மச்சாத்து பெரிய மச்சாத்து, என் மச்சான் சின்ன மச்சான் பெரிய மச்சான் எனக்கு எத்தனை மச்சானுங்க பார்த்தியா? அம்மு அம்மு என் பிள்ளைங்க பார்த்தியா?
ஆ.
பெற்றதால் பிள்ளை இல்லை, என் கவினு என் மச்சத்தி பசங்க கூட ஏதோ பிள்ளைங்க தான். அப்படி தான் வாழ்ந்துட்டு வாழ்ந்து வாழ்ந்து எப்போ போகலாம் ஊருக்கு, எப்போ போகலாம் ஊருக்குன்னு சொல்லிட்டு காத்து நிற்பேன் உங்கள் அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு.
ஆமா ஆமா.
இனிமேல் என் ரெண்டு பிள்ளைங்களை தூக்கிட்டு என்னைக்கு வரப்போகிறோம், என்னைக்கு பார்க்க போகிறோம்? அப்போ நான் படிக்கிறதுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டிடுவேன் என் பையனுக்கு, என் மகனுக்கு. அத்தனை ஃபீஸ் அட்மிஷன் ஃபீஸ் கட்டி கொடு. என் பிள்ளைங்க என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி தருவேன். என் இதை மச்சாத்தி பசங்க வந்தா கூட நான் எல்லாமே வாங்கி தருவேன். கண்ணு கண்ணாக பார்த்து எனக்கு என்னோட உடல் தகனம் எங்கே போயிடுச்சு பத்தியா மச்சான்? மச்சான் மச்சான், என் புக்கு எடுத்து வந்தியா?
சொல்லு மாமா, சொல்லு மாமா.
புக்கு எங்கே?
எத்தனை வரலையே.
ஏன் பேன் கார்டு எடுத்துன்னு வரலையா நீ?
இல்ல, எத்தனை வரலையே, எத்தனை வரல.
அம்மா ஏடிஎம் கார்டு பேங்க் புக்கெல்லாம் எடுத்து வரலையா?
இல்ல, எத்தனை வரல, எல்லாம் வீட்டுல இருக்குது.
என் செல்லமே, உன்னொட்டி பிரிஞ்சு பண்ண இந்த மாமனை பார்க்க வந்துட்டேன். பார்த்து ஆறுதல் இல்லை, உங்களை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அந்த நிலைமைக்கு தான் நான் துடிக்கிறேன். என் பொண்ணு துடிக்கிறா, சந்தோஷம் இல்லை. அந்த நிலைமைக்கு கதியாட்டு எனக்கு நிம்மதி வேணும்னா அந்த வீட்டை விட்டு வெளியேறிடு, உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துடு. மாமா மாமா நீ
சொல்லுப்பா.
ஆயா வீட்டுக்கு வருவாளா?
கொண்டு போய் இட்டுட்டு போய் என் பஞ்சாதி உன் பொண்ணை அங்கே வச்சுக்க, என் பேரனெல்லாம் சந்தோஷம் இல்லை அந்த வீட்டில் இருந்தால் 8 மாதத்துக்குள்ளே எதுனா நடக்கும்.
ஆ ஆ சரி சரி, வச்சுக்கிறேன். ஆ ஆ ம்.
அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது. என் அம்மாவை பாத்ரூம் போகும்போது தள்ளிடுச்சுன்னா இடுப்பு பேலன்ஸ் போயிடும்.
சரி சரி, இட்டு போயிடுறேன்.
மச்சான், அந்த நிலைமைக்கு தான் அதில் இருக்குது.
ஆ.
அது சந்தோஷம் இல்லை, கதியில் மாறுது.
ம்.
இதோ
ஆ ஆ.
எப்படிதான் இருக்கு? நிழல் மாதிரி போகுது.
ம்.
அம்மு, திமு திமுன்ற ஒரு சப்தம் கேட்குது அந்த வீட்டில்.
ஆ.
ஆ, கேட்குது.
ம்.
ஜல் ஜல் என்ற ஒரு வாசம் கேட்குது.
ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது.
அந்த நிலைமைக்கு இருக்கிற அந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது.
ம்.
ஏதோ நீ உன் சகோதரன் பக்கம் போயிடு.
ஆமாம்.
ம்.
இந்த பிரகாரம் நான் நல்லபடியாக வச்சுட்டு இருக்கேன்.
ம்.
என் பையனுக்கு நான் படிப்பறிவு கொடுத்து நிம்மதியோடு அவனை ஒரு வேலைக்கு கொண்டு போகிறேன்.
ம். ம்.
புரியுதா?
ஆ.
அம்மு,
ஆ.
அம்மதிக்கு பயந்தாண்டி அம்மு. இந்த மாமா வருவேண்ணா, வந்துதான் உன்னோட முகத்தை பார்ப்பேண்ணா.
உன் பொண்ணு உன்னா கூட அனுப்பல மாமா, உன் கூட இருக்கிறாளா?
என் கூட தான் இருக்கா என் பொண்ணு.
என்கிட்ட வராளா?
கனவுல வரல, நினைவுல வரல, எதுலேயும் வரல. நாங்கள் பாம்பு கோயில் தான் இருக்கோம்.
ஆ.
அந்த பாம்பு கோழியின் பிரகாரம் என் மச்சான் வீட்டில் கூட அதனால தான் என் மகளுடைய மனம் முடிக்க முடியல.
ம்.
மச்சான்,
சொல்லு மாமா.
என் சின்ன மச்சான், என் பெரிய மச்சான் எங்க?
சொல்லு மாமா. வேலைக்கு போயிட்டான்.
என்னோட வார்த்தை கேட்க வந்திருக்கானே என் சின்ன மச்சான்.
மாமா சொல்லு மாமா.
சந்தோஷம் இல்லை ராஜா?
மாமா.
உன் சகோதரியை பார்த்துக்கிறீங்களா? என் பையனை பார்த்துக்கிறீங்களா மச்சான்?
பார்த்துக்கிறேன் மாமா.
மச்சான், மச்சான் உனக்கு மாங்கல்யத்தை சூட்டணும்னு சொல்லுதா இது வேகமாக வந்தேன்.
ஆ.
ஆனால் என் பங்கத்தை பார்க்கும்போது, என் பிள்ளைய பார்க்கும்போது மனசு ஆறுதல் கேட்கல. மனசே வலிக்குது எனக்கு.
ம்.
என் பங்கத்தை பார்க்காம இருக்க மாட்டேன் ஒரு நாள்.
ம்.
குடித்தாலும் நான் லிமிட்டாக தானே இருப்பேன்.
ஆமா.
ஏதோ நான் மற்ற மாதிரி சண்டை போடுவேன்னா ஏதோ அமைதியாக இருப்பேன்.
இல்ல.
என்ன தேவையோ அதெல்லாம் என் பக்கத்தை செய்து வச்சு தப்பு. அப்போ இனிமேல் யார் உனக்கு
ஆ. செய்ய ஆள் இல்லையே.
இன்னைக்கு நிம்மதி இல்லாத?
நிம்மதி இல்லாம இருக்கோம் நாங்க.
இதை மாமா போயிட்டாரு, பொண்ணா போயிட்டாருன்னு சொல்லிட்டு நினச்சி வேதனை ராத்திரில தூக்கம் வரல அந்த வீட்டில். அன்பு காட்டி, ஆசை காட்டி, பாசத்தை ஊட்டி ரெண்டு மக்களை ஈண்டெடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இந்த மாமா போய் சேர்ந்துட்டு என் பசங்களோட கஷ்டத்தை சாப்பிட முடியாத பாவி ஆயிட்டேன். பவி,
அப்பா.
தங்க நிலவு, என் வெள்ளி சரமே அம்மு.